ஆந்திராவில் இருக்கின்ற பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற யோகிநாத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த மாநாடு என்பது இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு.
ஒரு நியாயமான கேள்விதான். தமிழ் கடவுள் முருகருக்கு எதற்காக இந்தி முதலமைச்சரும் தெலுங்கு முதலமைச்சரும் வரணும், துணை முதலமைச்சரும் வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய நியாயமான கேள்விகள் தான். ஆனால் ஒரு உண்மையை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். Yogi Adityanath என்பவர் வெறும் முதலமைச்சர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு துறவி. அதற்கு முன்னால் அவர் கோரக்கர் ஆதீன மடத்துடைய தலைவர். அந்த கோரக்கர் யாருன்னா நாகப்பட்டினத்திலே ஜீவசமாதி அடைந்த நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த ஒரு துறவி. அந்த துறவியுடைய புகழை பரப்பக்கூடிய வேலையை தான் Yogi Adityanath அவர்கள் உத்தரப்பிரதேசம் முழுவதும் செய்து கொண்டிருந்தார். அப்புறம் தலைவர் pawankalyan அவர்களை பற்றி கேட்கிறீர்கள். அவருக்கு தெலுங்கருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்னு. நாம பாருங்க, ஓங்கோல் குடும்பத்தை தமிழகத்தின் முதலமைச்சராக உட்கார வைத்து விட்டு பத்தாண்டு காலமாக இருக்கக்கூடிய கல்லூரி படிப்பிலிருந்து பள்ளி படிப்பு எல்லாவற்றையும் ஆஹ் சென்னையிலேயே முடித்த தெலுங்கு மக்கள் என்பவர்கள் தமிழகத்திற்கு அழைக்கக்கூடாது என்கிறக்கூடிய துணிச்சலான வார்த்தை உங்களுக்கு எப்படி எப்படி இருக்குது? அப்ப தெலுங்கு இருக்கக்கூடிய pawankalyan தமிழகத்திற்குள் வரக்கூடாதா? ஒரு நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இருக்கக்கூடாதா? ஏன் தெலுங்கு மக்கள் தமிழ் மக்கள் இல்லையா? திராவிட நாடு பேசக்கூடிய நீங்கள் உங்களுக்கு தேவை என்றால் திராவிட நாடு பேசிக் கொள்கிறீர்கள், தேவையில்லை என்றால் pawankalyan இப்போது உங்களுக்கு தெலுங்கராக தெரிகிறார். எங்களை பொறுத்தவரை தெலுங்கு என்பதும் தமிழ் என்பதும் ஒன்றுதான். நாங்க அப்படிதான் பார்க்கிறோம். எங்களுடைய முருகரை மதிக்கக்கூடியவர்களுக்கு மொழி அவசியம் இல்லை. இறைவனுக்கு ஏது மொழி? நாங்களாம் கேட்கலாம்ல. இப்ப நீங்க அல்லோலியா பாபுவாக இருக்கிறீர்கள், அல்லோலியாவை பற்றி பேசுகிறீர்கள். இயேசு என்ன வண்ணாரப்பேட்டையில பிறந்தாரா, இல்ல வடசென்னையில கிளை செயலராக இருந்தாரா, பகுதி செயலராக இருந்தாங்கிற கேள்விகளை நாங்கள் முன்வைக்கல. இல்ல, நாங்கள் இறைவனை இறைவனாகத்தான் பார்க்கிறோம். இறைவன் என்று நம்பப்பட்டது உலகில் எங்கிருந்தாலும் அவர் இறைவன் தான். தமிழ் கடவுள் என்று இருக்கக்கூடிய முருகன் கூட ஒருவேளை இது போன்ற மாநாடுகள்லாம் இல்லை என்றால் நீங்கள் அடுத்து பத்தாண்டு காலம் கழித்து என்ன கேட்பீங்கன்னா, முருகன் யார், அவருக்கு ஏன் சாமி சிலையை ஏன், அவருக்கு ஏன் கோவில்னு கேட்கக்கூடிய கும்பல் தான் நீங்க. இன்னைக்கு முருகரை சுற்றி அது ஏதோ அரசியல் மாநாடு அந்த மாதிரிலாம் பெரிய விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சகோதரர் திருமாவளவன் கூட கோயிலுக்கு போய் துண்ணூர்லாம் விபூதியெல்லாம் அழிச்சிட்டு இந்து வெறியை காட்டுகிறார்கள். உங்களால கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய சிலுவையை எடுக்க முடியாது, ரம்ஜானுக்கு போனால் தொப்பியை எடுக்க முடியாது. ஆனால் இந்து மக்களுடைய கோவிலுடைய திருநீரை நீங்க அழிச்சிட்டு வீடியோ போடுவீங்க, போட்டோ எடுப்பீங்க. ஏன்னா தமிழ்நாட்டு இந்து எல்லாம் முட்டாளா தானே இருக்கிறான். இப்ப இந்த மாதிரியான மாநாடுகளை இந்து முன்னணி முன்னெடுக்காவிட்டால் அடுத்த இருபது ஆண்டு காலம் கழித்து முருகன் யார், வள்ளி யார், பார்வதி யார் என்று கேட்கக்கூடிய நிலையில் நீங்கள் கொண்டு வந்து விடுவீங்க. இந்த இந்த திமுக என்கிற திகாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த திமுக இருக்கிறதே மிக ஒரு ஆபத்தான அரசியல் நோக்கத்தை முன் வச்சாங்க. அவங்க முருகர் மாநாடு ஏதோ சங்கி மாநாடு அந்த மாநாடுன்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் கடந்த ஒரு வார காலமாக திருச்செந்தூர் பழனியை போல முருகர் மாநாடு நடக்கக்கூடிய மைதானம் முருகனே வசிக்கக்கூடிய இடமாக மாற்றிவிட்டது.
இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு இந்து முன்னணியோ பாரதிய ஜனதா கட்சியோ சங்கிகளோ காரணம் என்று நான் நினைக்கவில்லை. இந்த மாநாடை நான் இருக்கிறேன், நான் தான் தமிழகத்தை காக்கக்கூடிய கடவுள், என்னை சீண்டாத என்று முருகனே இறங்கி வந்து மாநாடு நடத்துவது போல இருக்கு. நீங்க என்ன தடைகளை முருகருக்கு கொடுத்தாலும் இறைவன் முன்னால் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அங்க கூடக்கூடிய கூட்டங்களை போய் பாருங்க. இது வந்து இறைபக்தி மாநாடா, அரசியல் மாநாடா, சங்கி மாநாடான்னு அந்த மாநாட்டிற்கு நேராக நீங்க போய் பார்த்தீங்கன்னா தான் உண்மை தெரியும். உங்களை போன்ற இந்த இந்து மத விரோதிகள், தீய சக்திகள் பின்னால் வேறு ஏதோ ஒரு மதத்திற்கு முட்டுக் கொடுப்பதற்காக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக அரசியல் கட்சியை அழிப்பதற்காகவே முருகர் எடுத்திருக்கக்கூடிய அவதார மாநாடு தான் இந்த முருகர் மாநாடு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.